எசேக்கியேல் ஆறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். அவர்கள் தங்கள் நரகலான சகல விக்கிரகங்களுக்கும் மதுர வாசனையான தூபத்தை காட்டின ஸ்தலங்களாகிய உயர்ந்த சகல மேடுகளிலும் பர்வதங்களுடைய சகல சிகரங்களிலும் பச்சையான சகல விருட்சங்களின் கீழும் தழைத்திருக்கிற சகல கர்வாலி மரங்களின் கீழும் அவர்களுடைய நரகலான விக்கிரகங்களின் நடுவிலும் அவர்களுடைய பலிபீடங்களை சுற்றிலும் அவர்களில் கொலை உண்டவர்கள் கிடக்கும்போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். இதற்கு முன்னால் ஒரு தியானத்திலே நாம் பார்த்தோம், கர்த்தர் வீணா ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்று அறிந்து கொள்வார்கள். இப்போது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இது அடிக்கடி பல முறை தீர்க்க தரிசன புஸ்தகங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். கர்வாலி மரத்தை பற்றி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மேடுகள், பர்வதங்கள், சிகரங்கள், மரங்கள் இவைகளெல்லாம் இங்கே பட்டியலிடப்பட்டிருக்கின்றன. அதுல குறிப்பா கர்வாலி மரம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்வாலி மரத்தின் கீழே அவர்கள் விக்கிரக ஆராதனை செய்தார்கள். தேவனுடைய பிள்ளைகள். ஒருத்தன் ஆரம்பத்திலிருந்தே விக்கிரக ஆராதனை இருக்கிறான், அறியாம அதுல இருக்கிறான். அதை ஆண்டவர் ரொம்ப சீரியஸா எடுக்கிறது இல்லை. அந்த ஆத்மாவும் ஆண்டவருக்கு வேணும், அந்த ஆத்மாவையும் ஆண்டவர் சந்திக்க விரும்புகிறார். ஆனா ஒருவன் கர்த்தருக்குள்ள இருந்துட்டு பின்வாங்கி போய் விக்கிரக ஆராதனை பண்ணா அது ரொம்ப சீரியஸான விஷயம், அது ரொம்ப தீவிரமான விஷயம். கர்த்தர் அதை ரொம்ப தீவிரமா எடுத்துக்கொள்கிறார். கருவாலி மரம் அது வந்து ஒரு தேக்கு மரம் மாதிரி, ஒரு வைரம் பாய்ந்த ஒரு மரம். ஆமோஸுடைய புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், ஆயிரத்தி அறுபத்தி நாலாவது பக்கம். அங்கே கர்வாலி மரம், வைரம் பாய்ந்த ஒரு கர்வாலி மரத்தை பற்றி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நானோ கேதுரு மரங்களைப் போல உயரமும் கர்வாலி மரங்களைப் போல வைரமுமாய் இருந்த எமோரியனை அவர்களுக்கு முன்பாக அழித்தேன். பத்தாம் வசனம், நீங்கள் எமோரியனுடைய தேசத்தை கட்டிக்கொள்ளும்படிக்கு உங்களை நான் எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணி உங்களை நாற்பது வருஷமாய் வனாந்தரத்திலே வழி நடத்தி. இங்கே கர்வாலி மரத்தோட யாரை ஒப்பிடுகிறார்? எமோரிய மக்களை ஒப்பிடுகிறார். கர்வாலி மரங்களைப் போல வைரமுமாய் இருந்த எமோரியர்கள், வைரம் பாய்ந்த தேக்கு மரம் மாதிரி, செம்மரம் மாதிரி கர்வாலி மரம் வைரம் பாய்ந்த ஒரு மரம். அப்படிப்பட்ட ஒரு உறுதி உள்ளவர்களாய் இருந்தவர்கள்தான் எமோரிய மக்கள். அந்த எமோரிய மக்கள் தான் கானான் தேசத்தினுடைய பூர்வீக குடிகள். அவர்களை துரத்தி அவர்கள் தேசத்தை எடுத்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் கொடுத்தார். அதைத்தான் ஆமோஸ் தீர்க்கதரிசியின் மூலமாக ஆண்டவர் சொல்கிறார். இந்த கர்வாலி மரம் ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல நாலாவது வசனத்துல முதல் முதலாக Bible இல் சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு தன்னுடைய குடும்பத்தை பெத்தேலுக்கு மறு அழைத்து கொண்டு போய் அங்கே அவர்களை சுத்திகரித்து விக்கிரகங்களையெல்லாம் அவர்களை விட்டு விலக்கும்படி கேட்டுக்கொண்டான். விக்கிரகங்களையெல்லாம் அவர்கள் யாக்கோபனுடைய கையில கொடுத்தார்கள். யாக்கோபு அவற்றை ஒரு கர்வாலி மரத்தின் கீழே புதைத்து போட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்வாலி மரம் பல இடங்களில் விக்கிரக ஆராதனையோடு சம்பந்தப்படுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இங்க ஆமோஸ்ல அது கானான் தேசத்தினுடைய பழைய உரிமையாளர்கள், முதல் உரிமையாளர்கள் எமோரியரை பற்றி ஓமானமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தவர்கள், வைரம் பாய்ந்து உறுதியாய் இருந்த எமோரியரிட கையிலிருந்தே ஆண்டவர் தேசத்தை பிடுங்கி விட்டார். அப்படி என்றால் மற்றவங்களாம் ஏமாத்திரம். அவன் கேதுரு மரங்களை போல உயரமா இருந்தான், கருவாலி மரங்களை போல வைரமா இருந்தான். எமோரியன் எமோரிய மக்கள் அப்படி இருந்தாங்க, ராட்சசர்களா இருந்தாங்க எமோரிய மக்கள். அவர்கள் கையிலிருந்து கானான் நாட்டை பிடுங்கி தான் ஆண்டவர் இஸ்ரவேல் கையில கொடுத்தார். நான் ஏற்கனவே ஒரு முறை சொன்னேன், மோடி மூன்றாவது முறை வந்ததற்கு ஒருவேளை அவர் இஸ்ரவேலை ஆதரிக்கிறவர் என்பது கூட காரணமா இருக்கலாம் என்று சொன்னேன் ஒரு தியானத்துல. இப்ப ட்ரம்ப், டொனால்ட் ட்ரம்ப் இப்ப ஜெயிச்சிருக்கிறார். அவர் ஜெயித்ததற்கு முக்கியமான காரணங்களில ஒன்று, அவர் மிக தீவிரமான இஸ்ரவேலின் ஆதரவாளர். எருசலேமை தலைநகராக அங்கீகரித்தவர் அவர்தான். அதுக்கு முன்னால யாரும் அங்கீகரிக்கல. டெல் அவீவ் தான் தலைநகராக அங்கீகரிக்கப்பட்டிருந்தது. எருசலேமை மற்ற நாடுகள் தலைநகராக அங்கீகரிக்கவில்லை. இப்ப ட்ரம்ப் வந்ததற்கு அதுதான் காரணம் என்று நான் நினைக்கிறேன். அது காரணங்களில் அதுவும் ஒன்று என்று நினைக்கிறேன். ஆனா அப்பேற்பட்ட ராட்சசர்கள், உயரம், உறுதி வாய்ந்தவர்கள், அப்படிப்பட்டவர்களை கையிலிருந்தே தேசம் அவர்கள் கையிலிருந்து பிடுங்கப்பட்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இஸ்ரவேல் ஜனங்கள் எத்தனையோ முறை தேசத்தை இழந்திருக்கிறாங்க. பாபிலோன் சிறையிருப்பின் போது எழுபது வருஷம் தேசத்தை இழந்தார்கள். அதுக்கப்புறம் கிபி எழுபதுல கிறிஸ்துவினுடைய காலத்துக்கு பிறகு சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் தேசத்தை இழந்தார்கள். அதனால அது நமக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. நம்ம ரொம்ப உறுதியா இருக்கிறோம், இது நம்ம கையை விட்டு போகாதுன்னு எந்த உத்தரவாதமும் இல்லை. கர்த்தர் தான் நமக்கு, கர்த்தர் தான் நமக்கு உத்தரவாதம். அது வேலையோ தொழிலோ ஊழியமோ ஆத்துமாக்களோ சொத்தோ பணமோ பேரோ புகழோ பதவியோ, இது என்னை விட்டு போகாது. நான் ரொம்ப உறுதியா இதுல உறுதியா வைரம் பாய்ந்த கட்ட மாதிரி நான் உறுதியா இருக்கிறேன், என்னை விட்டு போகாதுன்னு எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஆகவே ஆண்டவர் தான் நமக்கு உத்தரவாதம், ஆண்டவர் தான் நமக்கு உறுதி. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரே நம்மை ஸ்திரப்படுத்துகிறவர், நிலைவரப்படுத்துகிறவர், பலப்படுத்துகிறவர். அவரை உறுதியாக பற்றி கொள்வோம். ஆமென்.